வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நாவல் ஏழாம் உலகம், அத்தியாயம் 14. வாசிப்பவர் மதுமிதா. நாணுக்குட்டன் நாயர் அதிகாலையிலேயே வந்துவிட்டார். அப்போதுதான் ஏக்கியம்மை அடுப்பு பூட்ட ஆரம்பித்திருந்தாள். பண்டாரம் குளிக்கப் போயிருந்தார். வாங்க வாங்க என்றாள் ஏக்கியம்மை. உங்க காரியம் நேத்து கூட சொன்னேன், உட்காருங்க. ஏமிட்டி சேரை தூக்கி போடு பார்ப்போம். நாணுக்குட்டன் நாயர், பலசோழி உள்ள ஆளுகளாமாக்குமேன்னு காலையிலேயே வந்தேன் என்றபடி சேரில் அமர்ந்து குடையை அதன் கைப்பிடி மீது மாட்டினார். சாயா எடுக்கண்டாம், பலகாரம் சாப்பிட்டும்போ சேர்த்து குடிக்கலாம். இது மூணாமத்தவ இல்லையா? ஆமா, கடைக்குட்டியாக்கும். எந்திரிக்கல்லையோ என்று அரங்கை எட்டி பார்த்தார். குளிக்க போயிருக்காவ. குளத்துக்கா? சில்லுன்னு இருக்குமே, நீர்தோஷம் வரும். நமக்கு ஏது வெயில் காலத்திலையும் சூடு வெள்ளம் வேணும். குளியும் குடியும் எல்லாம் சூடு வெள்ளமாக்கும். அது பின்னே வயசும் ஆச்சே என்றபடி காலை வெடுக் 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 என்று ஆட்டினார். சின்னவள் எழுந்து கதவருகே நின்று எட்டி பார்த்தாள். இது ரெண்டாமத்தவளா? ஆமா. பேரென்ன? அவள் உள்ளிருந்து வடிவம்மை என்றாள். நல்ல பேரு. ஆமா, கிழவி மாதிரி பேரு என்றாள் அவள் உள்ளே இருந்து. ஐயோ பிள்ளே, மேலங்கோட்டு அம்மை பேராக்குமே என்றார் நாயர். ஏக்கியம்மை எட்டி பார்த்து, நாரோயில் வடிவம்மையை நேந்துக்கிட்டு போட்ட பேரு. பணம் கட்டி செயஸ்ரீன்னுட்டு மாத்துன்னு கிடந்து சாடுதா, என்னத்தை செய்ச்சாலோ என்றாள். ஜெயஸ்ரீ, அதுவும் நல்ல பேராக்கும். ஒரு தரவாடித்தம் உள்ள பேரு. நம்ம பேத்து பேரு சுபஸ்ரீ. ஸ்ரீன்னுட்டு வச்சா குடும்பத்துக்கு ஐஸ்வர்யம். உள்ளிருந்து வடிவம்மை, இங்கே தான் பண்டாரம் ஏக்கி பரதேசின்னு பேர் வைக்கிறாவ என்றாள். நீ போ குட்டி, போய் பள்ளத்தேயி நின்று பிரசங்கிக்காம. பண்டாரம் காலை சாக்கில் தேய்த்தபடி படியேறி வந்தார். வரணும் வரணும் நாயரே என்றார். பலஜோலி உள்ள ஆளாக்குமேன்னு காலத்தே வந்ததாக்கும். சரி சரி, சாய குடிச்சேளா? சாய இருக்கட்டும், நம்ம வீடு தானே, இப்போ வாரேன் என்று பண்டாரம் அரங்குக்கு போய் உடை மாற்றி விபூதி போட்டு முருகா என்று கன்னத்தில் போட்டு கும்பிட்டு விட்டு வந்து அமர்ந்தார். காரியங்கள் நம்ம வழிக்கு வருது, சுப செய்தி அதாக்கும் ஓடி வந்தது என்றார் நாயர். என்னது? பையனுக்கு சம்மதம். பெண்ணை ஓரிக்கல் நேரிட்டு பார்த்தால் பூர்ண சம்மதம். ஒரு தேதி சொன்னா கூட்டிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னால காரியங்கள் பேசி முடிக்கணுமே. இப்போ என்ன ரேட்டில் நிற்காவ? சொன்னதுதான் 50, கையில் 1.5, கல்யாண செலவு, பின்ன பாத்திரம் பண்டம், கட்டில் பீரோ, ஒரு கோட்டை விதப்பாடு இல்லாட்டி 1 ஏக்கர். பின்ன பையன் சர்க்கார் ஆஃபீஸ்னு சொல்லியதுனால போயிட்டு வாரதுக்கு ஏரோப்ளானா கேட்கான். நம்ம மக்க தானே ஏறி சினிமாக்கோ பாட்டு கேட்கவோ போவா. நம்ம ஆருக்கு செய்கிறோம், அன்னி அசலுக்கு இல்லையே. வாசலில் வந்து நின்ற ஏக்கியம்மை, நாயரே லிஸ்ட்டு அனுமனாறு வாள் மாதிரி எல்லாம் இருக்கு, சுருட்டி வச்சு கேறி இருப்பான் போல இருக்கே.
அது பின்னே சர்க்கார் சோழி. இப்போ சொல்லுங்க, நாரோ இல்லை கடை வச்சிருக்க ஜாதகம் இருக்குது, ஒரு டிமாண்ட் இல்லை, வாடான்னா வருவான், கெட்டுன்னா கெட்டுவான், இரின்னா இருப்பான், கெடன்னா கிடப்பான், விஷமுள்ள பாம்பு நெளியும், விட்டுற முடியுமா? அது குன்னிட்டு பின்ன நம்மட்டையும் பிரச்சனை உண்டுமே. என்ன பிரச்சனை? நாயர் குரலை தாழ்த்தி, ஆரோ கேரி கொளுத்தி போட்டான் நம்ம கச்சவடத்தை பற்றி, இப்போ நம்ம காட்டிலும் அவனுக்கு தெரியும். பண்டாரம் சற்று நேரம் வாயடைத்து போனார். அதிப்பம் ஒரு ஏவாரம்னாக்கா, ஏவாரம்னா அப்படித்தான், கச்ச கபடம், அதுதான் கச்சவடம். அது யாருக்கு தெரியாது? ஆனால் ஒரு கல்யாணம்னு வரும்ப பலதும் வரும். உங்களுக்கு என்ன தெரியும்? 3 தலைமுறைக்கு முன்னால் ஒரு இளையம்மை ஈழவன் கூட போனான். இன்னைக்கு சம்மந்தம் பேசும்போ கூடு 5 லட்சம் எக்ஸ்ட்ராங்கிறான். இப்போ நடந்த கதை. இல்லை நாயரே, அது நாமளும் பார்க்கலாமே, நாங்கள் அசல் பாண்டி பண்டாரத்தாங்க. அவங்களுக்கு என்ன எண்ணம்? கப்பள்ளி கலப்பு, அது எப்படி என்றாள் ஏக்கியம்மை. ஆமாமா, அது பேசாமல் விட முடியுமா? நான் சொல்லி போட்டேன், ஏக்கியம்மை கடந்து துள்ளுதா, நான் தான் ஒரு மாதிரி பேசி நிறுத்திருக்கேன்னு சொன்னேன். அதில் அவங்களுக்கும் ஒரு சடவு தான். இப்போ பிரச்சனை என்னன்னா, அங்கே ஒரு பார்ட்டி வந்து தை தைன்னு நிற்குது. பெண்ணு கருப்பு, ஆனால் ஒத்தக்கு ஒரு பிள்ளை. மார்த்தாண்டத்தில் சுக்கு காப்பி கடைக்காரன் தகப்பேன். சின்ன கடையானாலும் நல்ல ஓட்டம். 100 பவுன் போட்டு ஒன்னரையும் காருன்னு சொல்லுதான். கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிக்கு காரில் ஏறி போவானாக்கும். அது எங்கே வேணும்னாலும் போவான். சும்மா வீட்டுக்கு முன்னால் நிறுத்தி 2 மட்டும் ஹார்ன் அடித்தா போறாதா? எல்லாம் ஒரு கம்பீரம் தானே. பின்ன இப்போ பவுனு நகை எதுக்கு? மணிமணியாட்டு பித்தளை நகை கடையில் சீரழியுதே, அதுவும் ஒரு கம்பீரம்தான். அதாக்கும். இது பேசினா பேசிட்டே போகலாம், முடிவு இருக்காது. ஸ்கூட்டர் எனக்கு கட்டாது. இப்போ 50க்கு குறைஞ்சு ஒரு வண்டி எடுக்க முடியாது. கையில் 1.25, மற்றது முறை போல. அதாக்கும் என் வாக்கு. இப்படி அறுத்து முறிச்சு சொன்னால் முடியுமா? எல்லாம் ஒரு நீக்கு போக்கு வேணுமே. நீங்கி நீங்கித்தானே நாயரே இந்த இடம் வர வந்தது. எங்களுக்கும் 2 சாதகம் வந்திருக்கு பழனியில். பையன் சர்க்காரில் தான், நாங்களும் பாண்டி தானே. 50 பவுன் போட்டு கெட்டி கொடுத்தா பொண்ணே பொருளே அப்படிங்க அங்கே. அதுக்காக பிள்ளைய கொண்டு போய் பாண்டிக்காட்டில் விட முடியுமா? அதனால தான் இதை இம்புடு பார்க்குது. ஒரு வையாத்த காலத்தில் வெண்ணி அணத்தி தர ஆள் இருக்குமேன்னு 3 பொட்டக. அதனால் இல்லாட்டி இந்த கோஆப்ரேட்டிவ் கிளாக்கு பயலுக்கு 3 லட்சம்னாக்கா சிரிப்பாட்டு இல்லை இருக்குது. அப்போ நான் சரின்னு சொல்லுதேன். இல்லை, நான் ஒரு சில்லி கூட்ட முடியாது, இப்போமே கூடி போச்சு. ஏக்கியம்மை, இந்த வாங்கிய கொஞ்சம் இறக்கி வாங்குதேலா, நல்ல சூடுண்டு என்றாள். ஏக்கியம்மையின் கண்களை பார்த்த பண்டாரம் எழுந்து சமையலறைக்குள் போனார். 2-3 உருப்படி வித்து தொலைச்சாலும் சரி, ஏன் கடந்து முரண்டுதியோ? நீ சும்மா இருட்டி. விட்டு போனா அடுத்து வரும்போ ஆணைக்க அண்டி சுட்டுதான்னு கேட்பான். பண்டார புத்தி பரதேசி புத்தி விடமாட்டானுங்க. அந்த கருவ பயலுக்கு இதுக்கு மேலே இந்த நாஞ்சி நாட்டில் கொடுக்கானுங்க. பார்த்து பேசுங்க, கையை விட்டு போயிடப்படாது. இங்கே 1000 கண்ணாக்கும் எரியது. வெளியே வந்து பண்டாரம், அப்போ நான் சொன்னது தான், அதுக்கு மேலே இல்லை. ஸ்கூட்டர் இல்லாட்டி ஒரு சின்ன சாதனம் TVS 50 ஒன்று போகிறோம். நான் அவங்கக்கிட்ட போய் வல்லதும் சமாதானம் சொல்லணுமே, அதுக்காக.
டிவிஎஸ்னா பார்க்கலாம். எனக்கு இது தொழில் இல்லை பாருங்கோ. ரெண்டு குடும்பம் ஒன்றாகுது, ரெண்டும் மரியாதைப்பட்ட குடும்பம். இன்றைக்கும் வெளியே போய் போத்து வேலு பண்டாரன்னு சொன்னால் முருக பக்தர்லான்னு சொல்லுதான். தானு பண்டாரன்னா ஐயோ பாவம் சூதறியாத மனுஷன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு இது இருக்கு. ஏது? ஆமாமா, அவங்க சம்மதிச்சா மாசி 30க்குள்ளே ஒரு நாள் கூட்டிகிட்டு வாரேன். மாசி வேண்டாம், பங்குனி பிறக்கட்டும். பங்குனி 10க்கு இங்கே 10ஆம் உதயம். அது தவிர மற்ற நாள் சரி. அப்போ காரியங்கள் முறை போல. ஒரு மங்களகாரியம் ஏற்பாடு செய்யுதுன்னு அது சில்லறப்பாடு இல்லை. வெளியே நின்று குத்தங்குறை சொல்கிறவனுக்கு தெரியாது. நான் இதுவரை 408 கல்யாணம் நடத்தி வச்சிட்டுண்டு, ஒரு குறை இல்லை. எல்லா பிள்ளைகளும் அம்மை தம்புராட்டி மாதிரி நிறைஞ்சு வாழுதாங்க. அது நம்ம ஒரு கைராசியாக்கும். நிறைஞ்ச மனசு நம்ம பிள்ளைகளை மாதிரியாக்கும். அதுகளுக்கு ஒரு குறையும் வரப்படாதுன்னு ஒரு சங்கல்பம் அது வேணும் மனசில். பின்ன பகவான் குருவாயூரப்பன் அருள் எல்லாம் நடக்கும். அம்மே பகவதி. ஏக்கியம்மை ஒரு துளி நெய் விட்டு நிறைய எண்ணெயுடன் தோசை வார்த்து நானு நாயருக்கு பரிமாறினாள். மெலிந்து ஒடுங்கிய நானு நாயர் 11 தோசை சாப்பிட்டதை பண்டாரம் ஓரக்கண்ணால் பார்த்தார். பெண்கள் கதவுக்கு அப்பால் நின்று பார்த்து கிளுகிழுத்தனர். சின்னவள் வேண்டுமென்றே அப்பகுதி வழியாக நடந்து மறுபக்கம் போய் 11 மணிக்கு போகணும்னு சொன்னாவ என்று சத்தமாகச் சொன்னாள். மீனாட்சியின் கண்களில் சிரிப்பு தெரிந்தது. பண்டாரம் கண்களாலேயே அதட்டினார். நாணுக்குட்டன் நாயர் சற்று நேரம் படுத்து இளைப்பாறிவிட்டு 100 ரூபாய் பணமும் பெற்றுக்கொண்டு கிளம்பிச் சென்றார். அவர் அந்த பக்கம் சென்றதும் இந்த பக்கம் முன்னியம்மை ஆச்சி வந்து நுழைந்தாள். ஒரு துட நல்ல நெருந்தா தாயடியோ ஏக்கியம்மை, பப்படம் காய்ச்சணும்னு எடுத்தா என்ன குப்பியில பாட்டா விழுந்து கிடக்கு. பப்படம் இல்லாம அவர்களுக்கு சோறு இறங்குமா? இந்தாப்படி அந்தாப்படின்னு அங்க கிடந்து ஆதாளி இடுதாக. நேத்து கடல் எண்ணெயில விழுந்த அதே கரப்பா பூச்சியா பாட்டி என்றாள் வடிவம்மை. நீ போடி சிரிக்கி, இந்தா பாரு ஏக்கி, இவளை நீ விட்டு பிடிக்காத. இவ பாட்டும் கூத்தும் ஒன்றும் சரியில்லை கேட்டியா? பண்டாரச்சிக்கு நாடா பைக்க கூட என்ன பேச்சு இல்லை கேட்கேன். என்ன இந்தாருங்க ஆச்சி என்றாள் ஏக்கியம்மை. தலை குளிச்சு நாளாச்சு, நான் இறங்கணுமின்னு நிற்கேன். தலை குளிக்கணுட்டு நானும் இறங்கினேன். அப்பமாக்கும் பப்படத்துக்கு ஆதாளி சங்கதி உரைச்சு போட்டோம். என்ன சங்கதி? நானுக்குட்டன் நாயர் போரம்பம் நல்லா தெளிஞ்சு போனாரே. சரி, அந்த மட்டுக்கு பகவான் பாக்கியம் இருக்கு. குட்டி நிறைஞ்ச குட்டியாக்கும். அதுக்கு என்னப்பன் பழனியாண்டவன் ஒரு குறையும் வைக்க மாட்டான். ஆச்சி எண்ணெய் குப்பியுடன் கும்பிட்டாள். ஆச்சி, எண்ணெய் குப்பி விழுந்துடுது என்றாள் வடிவம்மை. நான் கண்ட எண்ணெய் குப்பி நீ கண்டிருக்க மாட்டே மக்கா என்றாள் ஆச்சி. மற்ற இடம்தானோ? ஏது இடம்? இன்னும் உரைக்கல்ல. உரைக்காம சொல்லியது நல்லதில்லல்லா. பின்ன மூச்சு விடப்படாது. அறுதலுக்கன்னு 1000 இருக்கு. தானு பண்டாரம் இங்கே கோரோ இல்லை. இந்த காலத்தில் பூ கெட்டியிருக்காரு. அப்போ அவரை எல்லாரும் செட்டியாரேன்னு விழிப்பாவ. அவருக்கு அம்மை வழி அதாக்கும். கேட்டிருப்ப, எண்ணக்கார செட்டிச்சின்னு சொல்லுவாக. நல்ல கருத்த பூதமாக்கும்.
ஊரு பலதும் சொல்லும் ஆச்சி. அப்போ நான் வரட்டா? தலை குளிக்கலைன்னா எனக்கு கிறுக்கு பிடிச்சது மாதிரியாக்கும். தலை குளிக்காதவ விளங்காதவ. நான் நல்லெண்ணெய் தேய்ச்சி முங்கி எந்திரிச்சிருவேன் மக்கா. இந்த பைய கருவலா வதங்கினா வாழைக்கருவாடு கணக்கா புகையடிச்சில்லா இருப்பான். நம்ம குட்டி நல்ல நிறம்லா. என்னத்துக்கு சொல்லுதேன்னா நாளைக்கு ஒரு மனசு கோணல் வந்துடப்படாது. நம்ம அச்சுத நாயருக்கு மக நல்ல நாரங்கா நிறம், பையன் உளுந்து கெட்டி ஒரு வருஷம் ஆகல. குட்டி இங்கே பையன் அங்கே, எல்லாம் பார்த்து தானே செய்யணும். ஜீவிதம்லா. ஆமாம், பார்த்து செய்யுதேன் என்றபடி ஏக்கியம்மை வெளியே இறங்கினாள். ஆச்சி எண்ணெயுடன் பின்னால் போனாள். பார்த்து எடுத்து செய்யணும் ஏக்கி குட்டியே. ஆயிரங்கால பயிருன்னு சொல்லுவாக. பிள்ளை குட்டியோட பெருவாழ்வு வாழணும். நாளைக்கு ஒன்றுக்கு பின்ன ஒன்னாட்டு ஆயிரப்படாது. அதாக்கும் எனக்கு கிடந்து கெதிங் கெதிங்குன்னு அடிக்குது. வாரேன் ஆச்சி என்று ஏக்கியம்மை கிட்டத்தட்ட ஓடினாள். ஆச்சி பின்னாலே விரைந்தபடி, என்னட்டி பேசினிய? 50 பவுனுக்கு குறையாம போடுவேல்லா? அந்த தெக்க கண்டமும் குட்டிக்கு தானே. லட்சம் கையிலையும் குடிப்பிய. பிறவு இந்த வெறுவாக்கத்த கருவாதானா கிட்டும்? இந்த மேனிக்கு நல்ல நயம் உருப்படிய கிட்டுமே. கிளவி சொல்லுதேன்னு நினைக்காத. மலையாளத்தானுக மண்ணை பொண்ணா சொல்லி கேத்தி போடுவானுக. நம்ப முடியாது குட்டி, நம்ப முடியாது. கருவல் உருப்படியே தலையில கெட்டி கமிஷனா வாங்கிட்டு போவானுவ. நான் சொல்லியதை சொல்லியாச்சு. பிள்ளை நான் தூக்கி வளர்த்த புள்ளல்லா. நீயும் நானும் இருக்குத இருப்பு வசம் அப்படி. ஏக்கியம்மை மூச்சு வாங்க ஓடினாள். தெருச்சந்து மூலையில் கிழவி ஓட முடியாமல் நின்று விட்டாள். அத்தியாயம் 14 நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.